வணக்கம் வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாம் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? டீ காஃபி சாப்பிட்டீங்களா? Right, okay. ரெண்டு லெமன் சால்ட், சால்ட்டு தானே பாராஜி?
வணக்கம். எல்லாம் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா?
சவுண்டாக பேச, அந்த சவுண்டு ஜாஸ்தி இருக்கு.
ஆமாம், இதோ இப்போ தான் சாப்பிட்டோம். ரெண்டு பேரும் யாம்பதியில் பிரியாணி சாப்பிட்டு சரி லைட்டாக செரிக்கணும்னு சொல்லிட்டு லெமன் ஜூஸ் சாப்பிடலான்ட்டு கடையில் நின்றுட்டு இருக்கோம்.
வந்து ஆமாம், இன்னைக்கு காலையிலேருந்து ஒன்றும் சாப்பிடல, இப்போ தான் சாப்பிட்டோம். சாப்பிட்டு முடிச்சுட்டு சரி லெமன் சாப்பிட்டோம். இங்கே வந்து பட்டரவாக்கம் ரயில்வே ஸ்டேஷன், அங்கே தான் இன்றைக்கி ப்ரோக்ராமு. நானும் ராஜி வந்துட்டோம். நம்ம வடிவேல் சேகர்.
சரி, இது பட்டவாக்கம் ரயில்வே ஸ்டேஷன் இல்லை, அது எங்கே?
இது என்ன ஏரியா?
இது வந்துட்டு மதனங்குப்பம்.
பட்டரவாக்கம் கிடையாதா? பட்டரவாக்கமா?
எல்லாம் ஒன்று தான், ரயில்வே ஸ்டேஷன் கிட்ட தான் சார்.
ஓ, ரயில்வே ஸ்டேஷன் கிட்ட தாங்களா?
ரயில்வே ஸ்டேஷன். ஸோ என்ன குப்பம்?
மதனங்குப்பம்.
மதனங்குப்பம். இந்த இடத்துல இன்னைக்கு ப்ரோக்ராம் வந்திருக்கோம். நான், Raji, Vadivel Sekar, Dhanush Saravanan and நம்ம multi Madhavan, நாமக்கல்லேருந்து இவர் பூபதி, நாகேஷ் பூபதி, அவர் வந்துட்டு இருக்காங்க.
Multi Madhavan, ராகேஷ் பூபதி.
அந்த ஸ்பாட்டுக்கு போயிடலாம். இங்கே பேசினா தான் கேட்கும், அங்கே போனால் ஒன்றும் கேட்காது. இன்றைக்கி ப்ரோக்ராம் இங்கே தான். சரி, போய் பார்க்கலாம் ப்ரோக்ராம். ஒரு லெமன் சால்ட்டு சாப்பிட்றீங்களா? வாங்க லெமன் சால்ட்டு சாப்பிட்லாம். வந்துச்சா? போட்டுருக்காங்க.
போட்டுருக்காங்க.
இப்போ லெமன் சால்ட்டு சாப்பிட்டா கொஞ்சம் தெம்பாக இருக்கும்ல. டீ சாப்பிட்டா இன்னும் வேர்த்து தான் கூட்டும். வாங்க சாப்பிட்லாம்.
சாப்பிடுவாங்க. அடிக்கிற வெயிலுக்கு லெமன் சாப்பிட்டு நல்லா சில்லுன்னு.
ஆமாம் ஆமாம், ஸ்பாட்டுக்கு வந்தாச்சு. சேகர் வணக்கம். சேகர் கரெக்டாக தேடிக்கிட்டு அச்சின் புஷின்னு வந்தாச்சு.
வணக்கம் வணக்கண்ணா.
லொக்கேஷன் எங்கெங்கே காமிச்சிது?
வணக்கம் வணக்கம். ஆமாம் ஆமாம், நானும் சுற்றிட்டு தானே வந்தேன்.
கரெக்டாக. ஃபுல்லாக சார்.
வணக்கம் வணக்கம். அனைவரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? சுற்றி சுற்றி வந்துட்டோம். இன்றைக்கி ப்ரோக்ராம் பண்ணுவோம். இதுவரை ஆதரித்த அத்தனை நல்ல உள்ளவங்களுக்கும் மனமார்ந்த நன்றியை தெரிவிச்சுக்கிறோம். நன்றி. இன்றைக்கி ஷோ பல டிஃப்ரெண்ட்டான விஷயம்லாம்.
வசந்தமலை கெட்டப்லாம் போட போகிறேன். நான் எடுத்து வீடியோ போடுறேன் பாருங்க. ஓகே, நீ கெட்டப் மேக்கப் போட்டுக்கோங்க.
ம்.
ஓகே, இன்னொருத்தர் வந்திருக்காரு, பார்க்கலாம். அடுத்து பூபதி வந்திருக்க. வா பூபதி, நல்லா இருக்கியா?
நல்லா இருக்கு, நல்லா இருக்குங்கண்ணா.
ஒய்ஃபு, பசங்க, பொண்ணு, பையன் நல்லா இருக்காங்களா?
எல்லாம் நல்லா இருக்காங்க.
ரொம்ப ரொம்ப சந்தோஷம். இன்னைக்கு
சுரேஷ் அண்ணாவோட அருளால் நாங்கள் நல்லா இருக்கோம்.
கடவுள் நல்லா இருக்கும், எல்லாரும் நல்லா இருக்கும்.
கண்டிப்பாக.
ஓகேவா? போனாங்க பேசலாமா? நம்ம பேச ஒன்றும் கேட்காது, முடிவிட்டோம்.
ஓகே ஓகே.
ஓகே, பாட்டு நின்று போச்சு. வாப்பா வாப்பா, கண்டினியூஷன் தான். இந்த பாட்டு வந்துச்சுன்னா நம்ம பேசுறது கேட்காது. கிட்டத்தட்ட ரொம்ப தொலைவு வந்து பூபதி வந்திருக்காரு நம்ம சென்னையில் ப்ரோக்ராமுக்கு.
ஆமாம், மல்டி மாதவன் அவர்கள் நிகழ்ச்சி இது.
ரொம்ப மல்டி மாதவன் அவர் ப்ரோக்ராம் எங்களுக்கு கொடுத்துருக்காரு. நான், சேகர், ராஜி, சூர்யா, ராஜி எல்லாம் பண்ணிட்டு இருக்கோம். இன்னும் கொஞ்சம் மாதம் தான் பார்க்கணும், பார்த்தா ஆளை காணும், அந்த ஆளை காணும்.
அவர் மாதவன் அங்கே போயிருக்காரு, சாப்பாடு வாங்கிட்டு.
சரி, அப்புறம் பையனுக்கு உடம்பு பரவாயில்லையா? இப்போ +2 படிக்கிறானா?
ஆ, நல்லா இருக்குங்க. ஆமாம், +2.
அடுத்து
காலேஜ் போகணும், கவர்மெண்ட் காலேஜ் தான் போக போகிறோம்.
கவர்மெண்ட் என்ன படிச்சிருக்கான்னா +2ல் நல்லா படிக்கிறான்ல.
பயோ கம்ப்யூட்ரு.
இவனுடைய பையனுக்கு தான் அந்த கேன்சர் ப்ராப்ளம் சொல்லி நிறைய பேர் ஹெல்ப் பண்ணியிருந்தீங்க. ஹெல்ப் பண்ண ரொம்ப ரொம்ப thanks. இப்போ ஓரளவு க்யூர் ஆயிருக்குல்ல?
ரொம்ப நன்றி. ஆமாம், டெஸ்ட்டுக்கு வரணும்.
டெஸ்டிங் மட்டும் வந்து
இப்போ இன்னும் ஒரு 20 நாள் வருவேன். ஆமாம், வருவோம்.
அடையாளம் இல்லையா? சரி, ஓகே, அங்கே பார்க்கலாம். ஓகேவா?
ஆமாம் ஆமாம்.
சரி, ப்ரோக்ராம் மேக்கப் போட்டுக்கோ. ஸ்டார்ட்.
ஆ, கண்டிப்பாக.
ஓகே, மல்டி மாதனுடைய ப்ரோக்ராம் வந்திருக்கோம். நம்ம நண்பர், நெடுங்கால நண்பர், நல்ல மனிதர், நல்ல தங்கமான மனிதர், எல்லாருக்கும் அனுசரிச்சுன்னு போயிட்டு ஹெல்பிங் டெண்டன்சி ஜாஸ்தி ஜாஸ்தி.
வணக்கம்.
நல்லா இருக்கீங்களா? I love you brother so much, thank you so much.
நல்லா இருக்கண்ணே. தேங்க்ஸ்ண்ணா. ரொம்ப நாள் வந்து அண்ணனை சந்திக்கணும், அண்ணன் கூட நிகழ்ச்சி பண்ணணும், அண்ணன் கூட ட்ராவல் பண்ணணும்னு ரொம்ப ஆசைப்பட்டேன். ரொம்ப சந்தோஷமாக நான் இதை சொல்ல விரும்புகிறேன். அதை வந்து இனிய இனிய அவர்களுக்கு தேங்க்ஸ்ண்ணா.
இன்னைக்கு நிகழ்ச்சி தந்த உங்களுக்கு நன்றி. Okay okay,
நல்ல ஒரு எல்லாத்துக்கும் உதவணுங்கிற ஒரு ஈகை பண்பு கொண்ட ஒரு நல்ல கலைஞர். அதாவது இவர் வந்து ஒரு பெரிய ஒரு நிறுவனத்தில் வேலை செஞ்சுட்டு இருந்தார்.
thank you thank you.
இப்போ கலை மேல் இருக்க ஆர்வத்தில் முழு நேரமாக கலை மிகச்சிறந்த கலைஞனாக இருக்கார். இவரெல்லாம் வந்து உண்மையிலுமே எல்லாத்துக்கும் ஒரு முன்மாதிரி. ரொம்ப சந்தோஷம்.
Thank you. சாப்பிடுங்க பூபதி, சாப்பிடு சாப்பிடு சாப்பிடு.
பூபதி சாப்பிட்றாரு.
ஓகே, சாப்பிடு பூபதி.
இப்போ தான் சாப்பிட்றேன்.
சார் சார் வந்தவங்களெல்லாம் சாப்பாடு வாங்கி தந்துட்டு நல்லா கவனித்து அருமையாக பண்ணுறாரு.
சந்தோஷம். இன்னைக்கு அது என்னோட நிகழ்ச்சியில நான் முதல் முறையாக அவர் சந்திப்பேங்கிறது இன்னும் எனக்கு சந்தோஷமா இருக்குது. சந்தோஷம்.
ஓகே ஓகே, தொடர்ந்து பயணிப்போம்.
எல்லாம் உங்க ஆசீர்வாதம், ஆசீர்வாதம்.
நான் சொன்னேன். Thank you thank you thank you.
சந்தோஷம்.
புத்தகம் வாசிப்பது இல்லை. அதற்கு அவர்களுக்கு எண்ணமும் செயலும் நேரமும் இருக்க வேண்டும். அதுபோன்று புத்தகங்கள் வாசிக்கும் பழக்கம் இருந்தால் இந்த உலகையே நாம் தெரிந்து கொள்ள முடியும்.
எல்லாம் மேக்கப் போட்டுன்னு இருக்காங்க. பூபதி ரெடி ஆகிட்டு இருக்காரு.
எல்லா விதமான பிரிவுகள், வரலாறு,
இந்த பேனருடைய ஓனர் பாருங்க, சின்சியராக போட்டுருக்காங்க. வணக்கம் தலைவரே, என்ன கேட்டப்ப இன்னைக்கு?
வணக்கம் வணக்கம் சார்.
புவியியல், பொருளாதாரம்,
ஃபர்ஸ்ட் எடுத்தோன்னே சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த்.
வெரி குட், கலக்குங்க கலக்குங்க.
அரசியல், வரலாறு போன்ற பல விஷயங்களை தெரிந்து கொள்ளலாம்.
பேனர் அழகாக இருக்குது, பார்க்குறது சூப்பராக இருந்துச்சு. பேனர் செமையாக இருந்துச்சு.
ரொம்ப நன்றி, ரொம்ப நன்றி.
தூக்கு,
Thank you thank you.
ஆனால் அது போன்ற வாய்ப்பில்லாதவர்கள் மகிழ்ச்சியாக ஏற்றுக்கொள்ளும் வகையிலே நிகழ்ச்சியை சிறப்பாக நம்முடைய பகுதியில் இந்த விழா சிறப்பாக நடந்து கொண்டிருக்கின்றது.
கங்க்ராச்சுலேஷன், நல்லா பண்ணுங்க, சிறப்பாக பண்ணுங்க. Thank you thank you. நம்முடைய தனுஷ் சரவணன் இன்னைக்கு வந்திருக்காரு. நல்லா இருக்கியாப்பா? ரொம்ப ரொம்ப சந்தோஷம் உங்களை பார்க்கறதுல. நல்லா சிறப்பாக பண்ணுங்க. ஓகே, கண்டிப்பாக thank you பண்ணுவோம்.
எந்த ஒரு அசம்பாவிதமும் எந்த நடந்து கொண்டிருக்கும் விழாவானது அண்ணல் அவர்களுக்கு பிறந்தநாள் விழா என்பதால் அனைவருமே.
எப்படி மெனுக்கட்டுறாங்க பாருங்க.
சன் டிவி புகழ் வடிவேல் சேகர் அவர்களும் மற்றும் ஜீ தமிழ் புகழ் தனுஷ் சரவணன் அவர்களும் மற்றும் சிங்கப்பூர் துபாய் புகழ் மல்டி மாதவன் அவர்களும் மற்றும் புஷ்பா.
உன்னை
ஒரு பிரேக் விட்டுருக்காங்க. நம்ம ராஜி வந்து இன்னைக்கு குணா கெட்டப் போடுறாரு.
சொல்லவே இல்லை. இந்த நிகழ்ச்சி நான் ஒன்று சொல்றேன், சிட்டிசனை தவிர இந்த நிகழ்ச்சி இந்த கிராமத்துல யாராலையும் பண்ண முடியாது.
வடிவேல் சேகர் வந்து ஒரு கான்ஸ்டபிள் வேஷம். நாகேஷ் பூபதி பொம்மை.
நான் ஒரே ஒரு பதிவு பண்றேன், 1000 பேர் ஃபங்க்ஷன் பண்ணலாம், இந்த ஊர்லயே சேர்ந்து கூட ஃபங்க்ஷன் பண்ணலாம்.
கொஞ்சம் கஷ்டமான வேலை இது அவர் பண்ணுறது.
எனக்கு தெரிஞ்சதுலேருந்து ஒரு உழைக்கும் வாலி கூட இருக்கிற அண்ணன்களை வச்சு பிள்ளையார் வேஷம், முருகர் வேஷம் போட்டு இந்த பிள்ளையார் கோயிலை உருவாக்குனது சிட்டிசன் தான்.
கொஞ்சம் பிரேக் விட்டுருக்காங்க. அந்த அம்பேத்கர் இதை பற்றி பேசின்னு இருக்காங்க. ஸோ அந்த பிரேக்கில் கொஞ்ச நேரம் ரெஸ்ட் இது முடிஞ்சோடனே இன்னொரு சாங்ஸ் இருக்குது, அதை பண்ணிடலாம்.
இது உங்களுக்கு தெரியுமா தெரியாதுன்னு எனக்கு தெரியல. கலெக்டர் நகர் பகுதியில, அந்த கலெக்டர் நகர் பகுதியில உழைக்கும் வாலிபர் மன்றத்தை உருவாக்கி அந்த இடத்துல ஃபங்க்ஷன் பண்ணி இன்னைக்கு வரையும் ஃபங்க்ஷன் பண்ண சிட்டிசன் அண்ணால மட்டும்தான் முடியும்.
கூட்டத்தை காமிக்கிறேன். இங்கே தான்
நீங்க 1000 பேர் ஃபங்க்ஷன் பண்ணலாம், 1000 பேர் வராம இருக்கலாம். இவங்க வராங்க அவங்க வராங்கன்றது ஃபங்க்ஷன் நிக்காது. நான் இன்னைக்கு மட்டும் ஒரு விஷயத்தை ஆணித்தரமா பதிவு பண்றேன். சிட்டிசன் என்ற ஒரு நபர் இந்த மாதம் பகுதியில உயிரோடு இருக்க வரையும் இந்த ஃபங்க்ஷன் நடக்கும். கிறிஸ்தவர்கள் வந்தாலும் சரி, முஸ்லீம் வந்தாலும் சரி, இந்துக்கள் வராங்கட்டியும் சரி, இந்த 3 சமுதாயத்தை சேர்ந்தவங்க வந்தாலும் வராங்கட்டி அதுக்கு அடுத்து கவலையே இல்லை. எந்த மதத்துல
தட்டி ஜோரா உற்சாகப்படுத்துங்க. இன்னும் மீண்டும் மீண்டும் அவங்க இத்தோட சிறப்பாக பண்ணோம். ஏன்னா ஒரு வருஷம் 2 வருஷம் இல்லை, தொடர்ந்து பல வருட காலமாக நடத்தி கொண்டிருக்கும். அவங்களுக்கு ஜோரா எல்லாரும் குழந்தைகளை சத்தமே காணுமா ஐயா? நன்றி நன்றி நன்றி. Thank you
இங்கே பாருங்க. Super super.
sir. Song போடுங்க போடுங்க.
உன் சுவாசம் என் மூச்சில் சேருதே.
கண்ணே என் மீது சாயவா.
இது எழுதிக்க. நடுவில் நடுவில் மானே தேனே பொன்மானே இதெல்லாம் போட்டுக்கணும். ஆ? இந்த பாரு, எனக்கு என்ன
அனைவருக்கும் எங்களின் வருண் சார்பாக நன்றியை தெரிவிச்சுக்கிறோம். இவ்வளவு நேரம் எங்கள் நிகழ்ச்சியை பார்த்த இந்த ஊரில் உள்ள அனைத்து பொதுமக்களுக்கும் நன்றியை தெரிவித்துக் கொண்டு நிகழ்ச்சியின் இறுதி பாடலாக சாங். நன்றி நன்றி.
ப்ரோக்ராம் முடிஞ்சிச்சு, வீட்டுக்கு கிளம்பியாச்சு. மணி கிட்டத்தட்ட 10 ஆயிடுச்சு. வீட்டுக்கு போகிறதுக்கு 10:30 11 ஆகிடும். ஸோ இதெல்லாம் வீடியோ எடிட் பண்ணி கட் பண்ணி நாளைக்கு போகிறதுக்கும் லேட் ஆகும். ரொம்ப சந்தோஷம். இதோட நான் 13ஆம் தேதி ஒரு ப்ரோக்ராம் இருக்குது திருவொற்றியூரில். ஓகே, அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். நன்றி, வணக்கம். அவ்வளோ. இங்கேருந்து போகிறது எப்படி இருந்தாலும் ஒரு 40 நிமிஷம் ஆகும். பாய்.